கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நேசிக்கக்கூடிய, வாக்கு செலுத்தக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு பதிவு. இந்த பேரம் என்பதே தேமுதிகவின் வாக்கு வங்கியை குறிவைத்து வாக்கை பெற்றுவிடக்கூடாது, தேமுதிக வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தகைய பொய்யான பிரச்சாரத்தை பரப்புகிறார்கள். இன்றைக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒரு மாநாட்டில் ஒரு பெண்ணால் கூட்ட முடியும் என்றால் எத்தனை கண்ணியமிக்க பெண்ணாக இருக்க வேண்டும், எவ்வளவு இந்த தொண்டர்களுக்கான உண்மையாக உழைத்திருக்க வேண்டும், இந்த மக்களுக்கு பாடுபட்டிருக்கக்கூடிய முடியும் என்பதை உணர்ந்துதான் இவ்வளவு பெரிய கூட்டம் அவருக்கு பின்னால் அணி அணியாக திரண்டு வந்திருக்கிறார்கள். ஏன் திராவிடத்தினுடைய இந்த கைக்கூலிகள் ஏன் விடுதலை சிறுத்தைகளை, மதிமுகவை, பாமகவை விமர்சிப்பதில்லை? இவர்கள் பேரம் பேசுவதே இல்லையா? கம்யூனிஸ்ட் பேரம் பேசுவதே இல்லையா? இவர்களெல்லாம் பேசினால் அது பேரம் இல்லை. தேமுதிக எங்காவது கூட்டம் சேர்த்து விட்டால், கேள்வி கேட்டு விட்டால் உடனே பேரம் பேசுகிறார்கள். இவர்களுக்கு வலிமை இல்லை என்று ஒற்றை வார்த்தையால்.